வணக்கம் நண்பர்களே, என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி மூணு துறைகளை பற்றி பார்க்க போகிறோம். Social welfare, animal husbandry, police department. இந்த மூணு துறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக உங்களுக்கான எல்லா துறையும் நான் போட்டுருவேன், நிச்சயமாக போட்டுடுவேன். எனக்கு ஒரு நாலஞ்சு நாள் டைம் கொடுங்க, கண்டிப்பாக போட்டுடுறேன். இந்த துறைகள் பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணி வச்சுட்டேன். இப்போ அதை உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த துறைகளை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன், கொஞ்சம் பார்த்துக்குங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இப்போ குரூப் டூ ஏல லாஸ்ட்டாக நிறைய ஃபில்லப் பண்ணிட்டாங்க. ப்ரொமோஷன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். அது ஏற்கனவே இப்போ நிறைய ஃபில்லப் பண்ணியிருந்தாலும் அதுதான் அதிகமாக இருந்துச்சு குரூப் டூ ஏல. அதனால் பார்த்துக்குங்க, கொஞ்சம் எடுக்கும்போது கொஞ்சம் யோசிச்சு எடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம அனிமல் ஹஸ்பண்ட்ரி அனிமல் ஹஸ்பண்ட்ரி பொறுத்த வரைக்கும் ஒர்க் அது நேச்சர் சொல்லியிருப்பேன், நான் உள்ள டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அதுவுமே நல்லாயிருக்கும். அது டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்டு, வேலையெல்லாம் ஓரளவுக்கு நம்ம படிக்கிறது எல்லாம் ஈஸியாக இருக்கும். பட் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக போயிட்டுருக்கும். ஏன்னா அதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்கனவே வந்து ஒரு நிறைய போஸ்டிங் எடுத்துட்டாங்க. இப்போ அதுலேயுமே நிறைய வாய்ப்பு குறைவாகிடுச்சு. ப்ரொ ப்ரொமோஷன் வரத்துக்கு ரொம்ப கடினமாக இருக்குது. சோசியல் வெல்ஃபேர் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரண்டோட நின்றோம். அது பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக சூப்பரண்ட் வந்துட்டு ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கும். மற்ற இரண்டு துறைகளை பார்க்கும்போது இது வந்து ஒரு நல்லா இருக்கு.
ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து தெளிவாக அந்த ஒர்க் நேச்சரை பற்றி நான் கேதர் பண்ணிட்டு தான் நான் ஒரு ஒரு வீடியோ போடுறேன். இதை பற்றி நிறைய, அதாவது துறைகள் பற்றி நிறைய வீடியோ இருக்கலாம். நான் கொஞ்சம் ராவாகவே சொல்லுவேன், அதாவது யதார்த்தத்தை சொல்லியிருப்பேன். நீங்கள் அதை எப்படி புரிஞ்சுக்கிறீங்களோ அது உங்களுக்கு ந நல்ல விதமாக நீங்கள் இருக்கணுன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். இதில் எந்த ஒரு துறையும் வந்து நான் வந்து இதுவாக சொல்ல மாட்டேன். நமக்கு வேலை என்பது ரொம்ப முக்கியம். அந்த வேலைக்காக தான் நம்ம படிக்கிறோம். இந்த வேலை கிடைக்காம நிறைய பேர் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க, வெளியே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் அதை எல்லாத்தையும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கணும். ஆனால் நம்ம துறையை பற்றி அப்படி ஏன் நீங்கள் வீடியோ போகிறீங்கன்னு கேட்கலாம். ஒரு துறையில் நம்ம சேரும்போது நமக்கான வளர்ச்சியும் வாய்ப்புகளும் இருக்கணும். நம்ம ஒரு முடிவெடுக்கக்கூடிய இடத்துல போய் உட்காரணும். நம்ம நல்ல குவாலிஃபைடாக இரு இருந்தோம், நம்ம அந்த வேலையில் போய் உட்காரல, ஃப்யூச்சரில் போய் ஃபியூ ஃபீல் பண்ணக்கூடாது. நான் நிறைய நேரத்தில் சர்வே எடுக்கலை எடுக்கலன்னு ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கிறேன். இப்பயும் என் மனசை வந்து உறுத்திட்டே இருக்குது. அப்போ அப்போ வந்து எனக்கு கைட் பண்ணுறதுக்கு ஆளே இல்லை, அதனால என்னால் எடுக்க முடியல. இப்போ ஓரளவுக்கு எனக்கு எல்லாமே தெரியுது. நான் செஞ்ச தப்பை நீங்கள் யாரும் செய்யக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ பதிவிடுறேன். வாய்ப்பு இருக்கிறவங்க நல்ல துறை எடுங்க, இல்லாதவங்க இருக்கிற வேலையை வச்சு நீங்கள் சந்தோஷப்படுங்க. நம்ம இப்போ ஃபஸ்ட்டு வந்து அனிமல் ஹஸ்பண்ட்ரி பார்க்கலாம். அனிமல் ஹஸ்பண்ட்ரி பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு ஹெட் ஆஃபீஸ் இருக்குது. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே இது ஆஃபீஸ் இருக்குது. ஓகேங்களா? இது டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஒரு ஜேடி ஆஃபீஸு, ஒரு டிடி ஆஃபீஸு, ரெண்டு ஏடி ஆஃபீஸு. நான் இந்த ஆர்டரில் பார்த்தீங்கன்னா நான் ஜே ஜேடி வந்து கீழே போட்டிருக்கேன். அது எதுக்காகனா ஸ்ட்ரென்த்துக்காக போட்டிருக்கேன். பணியாளர் வந்து எங்கே அதிகமாக இருப்பாங்களோ அதை வச்சு நான் போட்டிருக்கேன். ஆனால் இது ஹெட் ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா ஜேடி தான், இணை இயக்குனர் அனிமல் ஹஸ்பண்ட்ரி தான். இப்போ கிட்டத்தட்ட இந்த போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ்நாடு தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட ஜூனியர் அசிஸ்டன்ட் இருப்பாங்க.
இந்த துறை பார்த்தீங்கன்னா இது ஒரு டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்டு. நமக்கான வாய்ப்புகள் குறைவு. நான் டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்ன்றது என்னன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன், அதனால் அது மீண்டும் சொல்ல தேவையில்லை. இதில் வெட்டினரி டாக்டர் இருப்பாங்க, அவங்களாம் ஃபீல்டு ஆஃபீஸர். நமக்கு வந்து அவங்க தான் ஆஃபீஸராக வருவாங்க, ஏடிஐ கேடரில் வருவாங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் பத்து டு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் அதோட முடிஞ்சிடும் நமக்கு. அதனால நமக்கு வேலை வேலையில் எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்லாயிருக்கும், நல்லா பீஸ்ஃபுல்லாகவே போகும். நம்ம செஞ்சோமா வேலை செஞ்சோமா வந்தோமா அப்படின்னு இருக்கும். ஸ்கீம் ஒர்க் இருக்கும், எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்கும், அவ்வளோதாங்க. ஏடி ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜூனியர் அசிஸ்டண்ட்டு ஒரு நாலு அஞ்சு பேர் ஆறு பேர் இருப்பாங்க. அப்படின்னா ரெண்டு ஏடி ஆஃபீஸ்னால் கனெக்ட் பண்ணிங்க. ஒரு டிடி ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மூணு இல்லை ரெண்டு ஜூனியர் அசிஸ்டண்ட்டு ஒரு டைப்பிஸ்ட் அது மாதிரி இருப்பாங்க. ஒரு ஜேடி ஆஃபீஸில் அதே அளவு தான் இருப்பாங்க. ஸோ நமக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது அனிமல் ஹஸ்பண்டரியில் மொத்தம் போஸ்டிங் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து இருபத்தி ஏ இருபத்தி ஆறு, டைப்பிஸ்ட் ஒரு நாலு நினைக்கிறேன். ஓகேங்களா? இப்போ ஒர்க் நேச்சர் சொல்லிட்டேன், அது டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட் சொல்லிட்டேன். நம்மளுடைய ப்ரொமோஷனை பற்றி சொல்கிறேன். ப்ரொமோஷன் பார்த்தீங்கன்னா இடையில வந்து ஒரு டைரக்ட் அசிஸ்டன்ட் எடுத்துட்டாங்க, அது ஒரு நூறு பேர் எடுத்துட்டாங்க. இது மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரண்டே ஒரு நூறு நூற்றி இருபது அந்த ரேஞ்ச் தான் இருக்கும். நமக்கு இதில் ப்ரொமோஷன்றது கிடையாது, வாய்ப்பு இருக்காது, கிடையாதுன்னு கிடையாது, வாய்ப்பு குறைவு. அந்த நூறு பேருமே வந்து நமக்கு இப்போ நீங்கள் ஜூனியர்ஸ்னால் ஜாயின் பண்ணீங்கன்னா ஏற்கனவே அசிஸ்டண்ட்டாக இருப்பாங்க, ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக இருந்து அசிஸ்டண்ட்டாக இருக்கிறவங்க இருப்பாங்க. அந்த அசிஸ்டண்ட்டுக்கு முன்னாடி டைரக்ட் அசிஸ்டன்ட் போட்டாங்க பார்த்தீங்களா, ஒரு நூறு பேர் அவங்க இருப்பாங்க. ஸோ இவங்க எல்லாமே வந்து சூப்பரண்ட் ஆனால் தான் நமக்கு வாய்ப்பு இருக்கும். ஒரு தமிழ்நாடு முழுவதும் ஒரு இரநூறு சூப்பரண்டுனா அப்போ நமக்கு வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்குங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் நல்லாயிருக்கும், நம்ம படிக்கலாம். அடுத்த எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் தாராளமாகவே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். படிக்கிறவங்க அப்படின்றவங்க எடுக்க தேர்த்துக்கலாம். கொஞ்சம் என்னால் கொஞ்சம் படிக்க முடியாது, இதுதான் போதும் அப்படின்றவங்க நல்ல மார்க் எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் வேறு துறையை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு ப்ரொமோஷன் எல்லாத்தையும் நீங்கள் அதை பார்த்துக்கணும். ஓகேங்களா? படிக்கிறன்றவங்க வரலாம், நம்ம படிக்கிறன்ற பாதி பேர் வராங்க, படிக்கிறதே கிடையாது. அதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிங்க. இப்போ நான் அனிமல் ஹஸ்பண்ட்ரி நான் முடிச்சுட்டேன். டைப்பிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு போஸ்ட் ரெண்டு போஸ்ட் தான் இருக்கும். வேலை அவங்களுக்கு இதே தான். வேலை வந்து டைப்பிங் வேலை தான், சீட் ஒர்க் இருக்காது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது போலீஸ் துறை. மிக முக்கியமான துறை போலீஸ் துறை. இது எழுபத்தி ரெண்டு போஸ்ட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சென்னையில் சீஃப் ஆஃபீஸ் இருக்குது, கமிஷன் ஆஃபீஸ் இருக்குது, எல்லா இடத்துலையும் கமிஷன் ஆஃபீஸ்னு இருக்கும். சிட்டியை பொறுத்த வரைக்கும் அங்கேயும் ஆஃபீஸ் ஆஃபீஸ் செட்டப் இருக்கும். டிபிஓ அதாவது டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் ஆஃபீஸ் இருக்கும். அதாவது இது எங்கன்னா மாவட்ட தலைநகரங்களில் இருக்கும். இந்த ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் இதில் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு ரெண்டு மூணு பேர் வேலை செய்கிறாங்க. ப்ரொமோஷன்றது சூப்பரண்டு, அடுத்தது பிஏ. ப்ரொமோஷனும் ஸ்லோவாக இருக்குது இதில். இதில் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய எங்கரில் அதாவது யங்கர்ஸ் அதிகமாக இருக்காங்க. அதனால வந்து நமக்கு வாய்ப்புகள் வந்து ப்ரொமோஷன் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்டு தான். டெக்னிக்கல்ன்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கே போலீஸ் தான் வந்து டெக்னிக்கல் நம்ம வந்து இது. ஆனால் ஓரளவுக்கு இங்கே நமக்கு நல்லா ஒர்க் இருக்கும், நல்லா வேல்யூபிளாக இருப்போம். நம்ம ஒரு போலீஸ் துறைன்னும் போது நமக்கு ஒரு நல்ல ஒரு உயர்ந்த மதிப்பு மரியாதையும் நமக்கு இருக்கும். அதை நீங்கள் பார்த்துக்குங்க. ப்ரொமோஷன் சொல்லிட்டேன். இப்போ அனிமல் ஹஸ்பண்ட்ரிக்கும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் ரெண்டுமே வந்து ஸ்டேட் சீனியாரிட்டி தான். நீங்கள் எங்கே வேணாலும் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிக்கலாம், போய்க்கலாம், வந்துக்கலாம். போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ட்ரான்ஸ்ஃபர்ன்றது நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கிள கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே ஒரு போஸ்டிங் ஆள் இருக்கும்போது தான் நமக்கு வந்து வாய்ப்புகள்லாம் இருக்கும். அது நீங்கள் பார்த்துக்குங்க. அடுத்தது சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஐந்து பிரிவுகள் இருக்கிறது. இந்த மற்ற இரண்டு துறைகளை க கம்பேர் பண்ணும்போது இது நன்றாகவே இருக்கும். இதில் என்ன ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம், அதாவது சின்னதாக பெருசான்னு தெரியாது, நீங்களே முடிவு பண்ணீங்க. உமன்ஸுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும், அது அதிகமான ப்ரொமோஷன் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். மென்னுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐசிஓன்னு ஒரு போஸ்ட்டு, அது ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவல் போஸ்ட் தான் இருக்கும். இதில் வந்து சூப்பரண்ட் சீக்கிரமாக வந்துடும், நமக்கு அசிஸ்டண்ட்டு சூப்பரண்ட் எல்லாம் வந்துடும். இப்போ பாருங்கள், I C D S, noon meal, social welfare, child protection, women's commission, இந்த ஐந்து பிரிவுகள் இருக்குது. இந்த ஐந்து பிரிவுகளுமே நமக்கு நல்லாயிருக்கும். ஒர்க் நேச்சர் இதுதான். நம்ம பத்து டு அஞ்சே முக்கால் தான். போலீஸ்லேயுமே அதுதான். ஆனால் போலீஸில் பார்த்தீங்கன்னா சில நாட்களில் வந்து சனி ஞாயிறுலாம் வர சொல்லுவாங்க. அதாவது ஒரு அந்த டியூட்டி நேச்சரை பொறுத்து இருக்கும். ஓகேங்களா? அதை நான் சொல்ல மறந்துட்டேன், இப்போ சொல்லிடுறேன். சோசியல் வெல்ஃபேரை பொறுத்த வரைக்கும் இது வந்து நான் டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்டு. நம்ம தான் ஒரு ஆஃபீஸராக என்றைக்கா இருந்தாலும் வந்துடுவோம். நம்ம ஒரு இடத்துல நல்லா செட்டில் ஆகலாம். ஸ்கீம் ஒர்க்கு தான், எல்லாமே நல்லா இருக்குங்க. இந்த ஐந்து துறையுமே நான் வந்து நல்லா டீட்டெயிலாக விசாரிச்சுட்டேன், சூப்பராக இருக்கும். ஜூனியர்ஸ்லுமே பத்தொம்போது பிளாக்ல இருக்கும். டைபிஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு போஸ்ட் ரெண்டு போஸ்ட் தான் இருக்கும், அதையும் நான் சொல்லிடுறேன். ஜூனியர்ஸில் பொறுத்த வரைக்கும் நமக்கு அசிஸ்டண்ட்டு சூப்பரண்டே வந்துடும். சூப்பரண்டுக்கு அப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் லேக்கிங் ஆகிடும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஐசிஓன்னு ஒரு போஸ்ட் இருக்கும். ஆனால் உமன்ஸ் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த நிறைய விங் இருக்குது. ச குழந்தைகள் அலுவலர் அலுவலர் இந்த டிஎஸ்டபிள்யூ அப்படின்றாங்க. அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மற்ற இரண்டு துறைகளை காட்டிலும் இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்கோப்பாக இருக்கும். அதாவது இது நான் டெக்னிக்கல் எடுக்கிறவங்களுக்கு அடுத்தபடியாக இது நல்லாயிருக்கும். ஓகேங்களா?
போலீஸ் துறையை எடுக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக எடுங்க. ஏன்னா நம்மளுக்கு ச அதிகமாக வேக்கண்ட் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கும். ப்ரொமோஷனும் கொஞ்சம் இப்போ ஸ்லோ ஆகிடுச்சின்னு நான் சொன்னேன். அதுக்கான காரணத்தையும் நான் சொல்லிட்டேன். மற்றபடி எல்லாம் வேலையெல்லாம் நான் நல்லா இருக்கு நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.